ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேதுங்க, என்ன காரணம்னே தெரில. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் மாட்டுக்கும் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகி எப்படியெல்லாம் நகையெல்லாம் கொடுத்தா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அண்ணா உங்களுக்கு புரியுது இல்லைண்ணா, நாங்கள் செஞ்சதெல்லாம் கரெக்டு தானேங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கேட்டோன்னே எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. சரி அண்ணன் வந்து அமைதியாக இருக்காருன்னா கரெக்டுன்னு தான் அர்த்தம், வா பத்மா நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் அங்கேருந்து போகிறாங்க. ரகுராமுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்க முடியாமல் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜானகி பாட்டி வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ரகுராம் உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இருப்பினும் நான் சொல்கிறேன், ஜானகி ரொம்ப பாவம்ப்பா, இந்த குடும்பத்துக்காக அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பாடுபட்டிருக்கா. நீ எந்த அளவுக்கு இந்த குடும்பத்துக்கு முக்கியமோ அந்த அளவு ஜானகி முக்கியம்தான். நான் சொன்னதை மட்டும் கேட்பியா? சொல்லுங்கம்மா. ஜானகி வந்து இந்த வீட்டுக்காக வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சிருக்காப்பா. நீ ஜானகியை வந்து கைவிட்டுறக்கூடாது. அவள் தப்பே செய்யலைன்னா கூட, இல்லை தப்பு செஞ்சாலும் அங்கே இருக்கக்கூடாதுப்பா. ஜானகி யார்? என் வீட்டு மருமக. என் வீட்டு மருமக அங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீயும் அப்படி தான் முடிவெடுப்ப. அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு என்ன தோணுதோ அதை செய். நான் உன்னை எதுலேயுமே வந்து தலையிட விரும்பலை. ஆனால் என் மருமக அங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து போகிறாங்க. நம்ம ரகுராம் அவர் ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்து முடித்தோன்னு வந்து மாயா ஒரு பக்கம் பணத்துக்காக வந்து ரெடி பண்ணணும், என்ன பண்ண போகிறேனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவும் மணியும் என்ன பண்ணவும் தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. ரகுராம் உட்காந்துட்டு இருக்கிறப்ப தனா வந்து முடிவாக வந்து சொல்கிறாங்க, அப்பா என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா என்ன ஆசை சொல்லுமா அப்படிங்கிற கேட்குறாங்க. அதுக்கு எதுக்கு ஆசையெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் வந்து கேட்குற, என்ன வேணும்னு சொல்லுமா. அம்மாவை வெளியில் கூட்டிகிட்டு வரணும், அவளாக தேடிக்கிட்டாமா இந்த பிரச்சனையை. நீங்கள் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? இதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஏதோ ஒரு தகராறு இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அம்மாவை மேலே கோவத்தில் இருக்கீங்க. உங்கள் நிலமையில அம்மா இங்கே இருந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? உங்களை அப்படியே வந்து விட்டுருப்பாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்போ தான் வந்து நம்ம ரகுராமுக்கு எல்லா உண்மையும் தெரியுது. ஜானகி பாவமாச்சே, நம்ம இருக்க வேண்டிய இடத்துல ஜானகி இருந்து ஜானகி இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருந்தா இப்படி தான் வந்து செஞ்சிருப்பாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம மாயா சீனு வந்து வந்துட்டாங்க போல இருக்கு. டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எங்கேயோ இருக்கேன், கூடிய சீக்கிரம் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியாடா, எப்படா வரப்போகிறேன், உனக்காக தான் காத்துட்ருக்கேன், இங்கே கொஞ்சம் என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்கும்போது, இப்போதைக்கு எதுவும் சொல்லி அவன் நிம்மதி எதுவும் கெடுக்க வேணாம், சரிடா நீ வாடா உனக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சீனுவோட சட்டையை வந்து போட்டுட்டு மாயா மட்டும் ரொமான்டிக்காக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நீ வாடா கூடிய சீக்கிரம், இப்போதைக்கு ஜானகி பெரியம்மாவை வந்து கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுவேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்க போகிறேன், நீ வந்துட்டேன்னா அத்தைக்கிட்ட போட்ட சவால்லையும் வந்து நான் ஜெயிச்சு நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து வாரிசு வந்து வரணுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தனா வந்து அப்பா கிட்ட பேசி முடித்தோன்னே கதிர் ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. கதிர் வந்து நல்லா அசந்து வந்து கீழே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு பிடிச்ச யாருமே வந்து என் கூட வந்து இருக்க மாட்டேங்கிறாங்களே, மாயாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் அப்பாவுக்கும் மாயாவுக்கும் பிரச்சனை வருது, அம்மாவுக்கு என்னை ரொம்பவே பிடிக்கும், இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கே, இப்போ கதிர் மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டாமல் இருந்திருந்தா என் வாழ்க்கையெல்லாம் எதை நோக்கி போகும் தெரியவே இல்லையேன்னு சொல்லி கதிர் பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டு நம்ம தனா மாட்டுக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தனா வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கிற விஷயம் நம்ம கதிருக்கு வந்து தெரியாது. கதிர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பட்டன் வந்து போடவே இல்லை. ஃபேன் வந்து வைக்கிறாங்க நம்ம தனா வந்து டேபிள் ஃபேனை. கதிருக்கு நல்லா தூங்கட்டும், இப்போதைக்கு இவர் மட்டும் இல்லைனா என் வாழ்க்கை எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது டேபிள் ஃபேன் ஆன் பண்ணோன்னே கதிரோட மேலே போட்டிருக்க ரெண்டு பட்டன் போடாதனால லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து தெரியுது. பார்த்தா அந்த இடத்துல தனான்னு எழுதியிருக்கு போல இருக்குது. இதை வந்து பார்த்துட்றாங்க. எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், ஆனால் பதிலுக்கு நான் உனக்காக எதுவுமே செஞ்சதே இல்லையேடா அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து இருக்காங்க நம்ம தனா அந்த இடத்துல. நீ மட்டும் என் வாழ்க்கையை காப்பாற்றாமல் இருந்திருந்தா என் வாழ்க்கை எதை நோக்கி போயிருக்கும், என்னால் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியலடா. கூடிய சீக்கிரம் வந்து நான் அப்பா கிட்ட பேசினதுனால அம்மா வந்துடுவாங்க, அம்மா வந்ததுக்கப்புறம் என்னோடய விருப்பத்தை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அப்போ நீ நானும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். எனக்கு இனிமேட்டு நீ மட்டும் தாண்டா முக்கியம், வேறு யாருமே முக்கியம் இல்லை. உன் பேச்சை தவிர வேறு யார் பேச்சும் நான் இனிமேட்டு கேட்கவே மாட்டேன். கதிர், நீ செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் நன்றின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து நன்றி thanks எதுவுமே வந்து சொல்லக்கூடாது, என்னோட கடமை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி கதிர், நீ தூங்குடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா உன்னை நினச்சிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து பணத்துக்காக வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஃபோன் வருது. ஒரு கான்ஸ்டபிள் தான் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து பேசுகிறாங்க. மாயா வந்து பணத்துக்காக வந்து ரொம்ப வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிடைக்காத அளவுக்கு பார்த்துக்கங்க, அப்படி கிடச்சிட்டாங்கன்னா பிரச்சனை பெருசாகிடும். அப்புறம் கார்த்தி வந்து மாட்டிப்பான், கார்த்தி மாட்டிக்கிட்டானா அப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். கார்த்திக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கு பசுபதிக்கு எல்லாருக்கும் பிரச்சனை, பார்த்துக்கங்க மேடம் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த கான்ஸ்டபிள். ஒரு பக்கம் வந்து என்னது இன்னமும் வந்து மாயாவை காணுமே அப்படின்னு சொல்லும்போது மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ தான் நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து பணம் வாங்குறதுக்காக நான், மணி, சிவராமன் மூணு பேர் வந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், பத்து மணிக்குள்ளே நாங்கள் வந்துடுறோம். பத்து மணிக்கு மேலே டைம் ஆகிடுச்சுன்னா வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்கலைன்னா குருவரன் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கஷ்டம், கிடைக்கவே கிடைக்காது திருப்பி இன்னொரு வாட்டி. சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம மாயா இந்த விஷயத்த வந்து சிவராமன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க.
சிவராமன் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து பணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நம்ம மாயா மணி எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து இது மாதிரி எனக்கு தேவைங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறப்ப புவனேஸ்வரிக்கு வந்து எப்படியோ வந்து தகவல் வந்து தெரிஞ்சிருது, இங்கே தான் வந்திருக்காங்கன்னு. அவருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சுட்டு நீங்கள் இது மாதிரி வந்து உதவி செய்யலான் இருக்கீங்க, ஆனால் ரகுராமுக்கு தெரியாமல் வந்திருக்காங்க, இந்த பணத்தை யாரை நம்பி தருவீங்க, நீங்கள் ரகுராம் கிட்ட வந்து என்ன பதில் சொல்லுவீங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, எதுவாக இருந்தாலும் சிவராமன் மாயா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்கன்னா அந்த வீட்டில் சிவராமனும் சரி மாயாவும் ரொம்ப முக்கியமான ஆள் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பணத்துக்கு அவங்களால எப்படி பொறுப்பாக முடியும், அவங்க எப்படி தர முடியும், நல்லா யோசிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அச்சச்சோ இவங்களால திருப்பி கொடுக்க முடியாதோ, இப்போ நான் யாரை நம்பி வந்து கொடுப்பேன், ரகுராமையும் வந்து நம்மளால் பகச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னவரே உங்கள்கிட்ட பணம் இல்லையா? இல்லைப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி சித்தப்பா வெளில வாங்க, யாரோ வந்து ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மாயா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு பத்து மணிக்குள்ளே எப்படி இருந்தாலும் நம்ம பணத்தை வந்து ரெடி பண்ணணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி யோசிக்கும் போது தனா சொன்ன விஷயத்தை அப்படியே வந்து யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே.